என்ன பண்ணி நடக்குதா?
அப்படியே
அட பாடுகள் மடக்கடா வந்து.
யாரு மாட்டல? ஏய், எந்த நாட்டை சார்ந்தவர்?
ஓ
யார் அவர்?
ஆ ஆ ஏய் ஏய் யாரு
விளக்கமா கேளு. விளக்கமா கேளு. என்னவோ பண்ண போன எதுவும் சொல்லிட்டாங்க,
ஏய் உக்கார்.
என்னவோ பண்ண போடுறப்பா, உன்னை நம்பிதான் உட்காந்துறேன்.
நிஜமா அவ யாரு என்னன்னு கேட்டு வரேன்.
ஆமா,
ஏய் யாரு
அப்படியே உன்னை பார்த்தா அவன் பயப்படா.
பயத்துல இருக்கிற. ஏய் பாப்பா, உன் பையர் என்ன? உன் பையரு
என் பேர் என் பயிறு ஐயாயிரம் ஐம்பது.
ஆ கேளுங்கடா ஒன்பது.
யார் உமக்கு? யார் உமக்கு?
உக்கார், பாப்படா உக்கார். ஓய் உன் பெயர் என்ன?
ஏய், என் பேரை கேட்டு நீனா வேற புடுங்க போற.
ஆ சரியான பேர்ரா பாருங்களா.
சொன்னீங்களா?
எஜமா பேரை கேட்டேன்.
என்ன சொன்ன?
ஐயோ என் பேரை கேட்டு நான் வேற புடுங்க.
யாரு சொல்லுங்க?
ஆ உக்கார், கோபப்படாத உக்கார்.
நான் கூட கேட்கறான் பாவி.
ஓய் உன் பேர் என்னடியா?
என் பேரு என் பேரு தானே?
ஆ ஆ
டேய், அது வந்து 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 அது வந்து வந்து வந்து
வந்து வந்து வந்து ஏய் வந்துச்சுன்னா சீக்கிரமா போய் ஒன் பத்து என்ன?
ஏய் சை போறது கூட வழி இல்லைங்க. டேய், அது வந்து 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 அது வந்து வந்து வந்து
ஓ வந்து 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 சரியான பேர்ரா பாருங்களா.
என்ன சொல்லிட்டாங்கடா பையன்?
சரியான கண்ணு போய் சீக்கிரமா சொல்லுங்க.
நீ எப்படி அப்படி ஆளு? ஏன் கூட இருக்கிற சூர்யா இல்லை நீ?
சொல்லட்டுமா?
சொல் சொல் சொல்.
ஆ வந்து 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 ஆ வந்து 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 வந்து
வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து வந்து அங்கெல்லாம் கையினா வந்து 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 யார் எங்க கையை வந்து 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 அதே தாங்க.
ஆ வந்து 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 ஆ அதே தான். அவ தான் சொல்லி அனுப்பிச்சா. ஆ சரி உக்காரு, அப்புறம் கேளு.
உக்காரு.
ஏய் பேர் என்னடி?
அது என் பேர் தானே?
உன் பேரு? ஆ ஆ அப்படியே சரி சொல்லு.
நான் பண்ற மாதிரி பண்ணி காமிக்கணும், நான் செய்யற மாதிரி செஞ்சு காமிக்கணும்.
ஓ காலை விரிக்கணுமா?
டேய், காலை நல்லா விரிடா,
ஆ விரிச்சிட்டேன்.
இன்னும் நல்லா விரி,
ஒன்னும் விரிக்கணும். ஆ உன்னை விரிச்சிருந்தா கீழே விழணும்.
இன்னும் விரிடா.
ஓ ஆ
ஏய், என்ன தெரியுமா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
ஐயோ அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
நடுவுல நிக்குது தேரு,
நடுவுல நிக்குது தேரு,
கையில தட்டி குடு நூறு.
கையில தட்டி கொடு நூறு.
அப்ப சொல்றடா பொட்ட என் பேரு.
அப்ப பட்ட பேரு.
ஓ,
ஐயோ சரியான பேரு.
அவ பேரா?
வா சொல்றேன். நிஜமா இப்ப நான் பண்ற மாதிரி நீ பண்ணணும்.
என்ன பண்ணணும்?
அப்ப.
பேர் வரும்.
எப்படியா?
இந்த பாரு, காலை விரிக்கணும் விரி.
டேய் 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 கால்.
ஆமா, ஆ விரியா, நல்லா விரி.
டேய் உன்ன வாழ்றா.
ஆ உன்னை விரியா.
டேய் அவன் தான்டா.
ஆ அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
நடுவுல பொது தேரு,
நடுவுல போகுது தேரு,
கையில தட்டி நூறு.
நூறு.
அப்ப சொல்றேன்டா பட்டா உன் பேரு. ஐயா வரதான் சொன்னா.
பதமா கேள்றா பாவி.
சரி பதமா பாருங்க. ஏய் ஆமா.
டேய் பேர் தானே வேணும்? நான் ஆடுற மாதிரி ஆடி காமிக்கணும், நான் பாடுற மாதிரி பாடி காமி
ஆ அப்படியா? அப்படியே பண்றேன்மா. ஆ
பண்ணட்டாடா?
பண்ணு காட்டு.
என் பேர் தானே வேணும் உனக்கு?
ஆ
நான் பண்ற மாதிரி பண்ணும், ஆடுற மாதிரி நீயும் ஆடணும்.
ஆ ஆ ஆ
தெரியுமா? நான் காஞ்சிபுரத்தை சிங்காரி,
காஞ்சிபுரத்தி சிங்காரி நீ கடமை விற்கிற ஒய்யாரி.
நான் காஞ்சிபுரத்தை சிங்காரி, நான் கடமை இருக்கிற ஒய்யாரி.
காஞ்சிபுரத்தி சிங்காரி நான் கடமை விற்கிற ஒய்யாரி.
டேய் பையன் மக்கி,
டே பையா மக்கி,
அடே பையன் மக்கி,
டே பையா மக்கி, நக்கி நக்கி.
ஆறு சக்கரை பக்கி.
எத்தனை பேரை கேட்டேன் கேட்டேன்.
பேரு எப்படா
ஐயோ நில்லு.
எப்படி
ஐயோ பாடி காட்டு நில்லு.
ஆடி காட்டுமா?
ஆமா. ஏய் நான் காஞ்சிபுரத்தி சிங்காரி, நான் காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்தி சிங்காரி நான் கடமை விற்கிற ஒய்யாரி.
ஏய் ஏ பையா மக்கு,
இந்த சக்தியில டே பையா மக்கி.
ஏ பையா மக்கு, நீ சக்கரை போட்டு நக்கு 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 நக்கு.
பெரிய மனுஷன் பாரு, பெரிய மனுஷன் பாரு, எப்படி அடிக்கிறான்.
ஏய் சரி
டேய்
எஜமா நான் பேரு கேட்கறேன்.
ஏண்டா முதல்ல பேர் கேக்குறியே?
ஏய்
முதல்ல நீ யாரு? அது செனக்கு சூத்து மேய்ச்சிக்கிற அவன் மூஞ்சி யாரு?
ஐயோ
ஏய் முதல்ல நீங்க யாரு? பேர் என்ன, ஊர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, எல்லாத்தையும் சொல்லுங்க.
நானா? ஏய் நான் ஒரு ஜென்டில்மேன், அவன் ஒரு மென்டல்மேன்.
ஜென்டில்மேன், அவன் மென்டல் மேனா?
ஆமா. அது மட்டும் இல்ல, போய் பஸ்ல போய் சீட்டு போறானா போய் பிடிப்பான்.
சீட்டு பிடிப்பான்.
ஆமா. அது மட்டும் இல்ல, போய் நாட்டு சோறு போடுவாங்க பத்தியா, அங்க போய் இடம் போடுறாங்க போய் பிடிப்பான்.
ஆமா, இடம் பிடிப்பான்.
ஆமா. நான் சாப்பிட்டு இருந்தேன்னா போய் சிகரெட் வேணும் போய் வாங்கிட்டு வருவான்.
சிகரெட் வாங்கி வருவான்.
ஆமா. எடுத்துட்டு இந்த வாயில வைப்பான்.
உன் வாயில அவன் வைப்பானா?
ஆ வெப்பா.
ஆ
அது மட்டும் இல்ல, பச்சை வேணும்னா பச்சை வைப்பா.
பத்த வைப்பா,
ஐயோ நான் சிகரெட் எடுறானே எடுப்பா.
எடுப்பா,
ஐயோ நான் புகையை கூட அவன் மூஞ்சில தான் விடுவேன்.
அவன் மூஞ்ச விடுவேன்.
ஆமா, அது மட்டும் இல்ல, என் செருப்பு எடுத்து தொடறான துவைப்பான்.
பாலிஷ் போறானா பாலிஷ் போடுவான்,
ஆமா, எடுத்து என் காலில் மாட்டுறானா மாட்டுவேன்.
போடுவேன்.
ஐயோ என் துணியை அயன் பண்ணி கொடுறானா பண்ணி கொடுப்பான்.
டெய்லி உன் துணி அவன் தான் அயன் பண்ணி கொடுக்குறான்.
ஆமா, என் காவலக்கார பையன் அவன்.
டேய் காவல்கார பையனா?
ஆமா நிச்சயமா உன் பெருமை சொல்லு.
எப்படி சொன்ன
அது சரியா சொல்லிட்டீங்க.
பாக்கணும். வேலை எடுத்து போய் வேலை வைப்பேன், சீட்ல இடம் முட்டனா பிடிப்பேன், சாப்பாட்டுல போய் இலை இடம் முட்டனா பிடிப்பேன், டீ வாங்கி கொடுறேன்னா டீ வாங்கி உன் கையில் கொண்டாந்து தருவேன், சிகரெட் வாங்கியாந்து
ஆமா ஆமா.
உன் வாயில வைப்பாங்க,
உன் வாயில பத்து வச்சு விடுவேன்.
சக்திவேல் வாயில வைப்பாங்கடா.
What is உன் பெயர்?
ஏய் என்னடா இங்கிலீஷ்ல பேசுற?
ஐயோ, உன் நேம்? ஓ
டேய் என் நேம கேக்குற?
டேய்
ஆ
ஏண்டா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்பேன்.
ஆ கேளு.
நீ இவ்வளவு அழகா இங்கிலீஷ் பேசுறல, உங்க எஜமா இங்கிலீஷ் பேசுவாரா?
ஆமா, ஐயோ அவர் தரமா பேசுவாரு.
ஆ கொஞ்சம் அவர் தானே, கொஞ்சம் கூப்பிடு அவரை.
என்னோட எனக்கு சொல்லி கொடுத்த குருவே அவர் தான். ஆமா. ஓ எஜமா வா.
ஏய்
அவர் உன்னை கேட்டுக்கிறான், அவருக்கு இங்கிலீஷ் தெரியுமான்ட்டு.
என்னண்ணே? டேய் டேய், நான் படிக்கவே இல்லையே இங்கிலீஷ்.
ஏய் கம்முன்னு நான் பாவி, அது நீ படிக்காத எனக்கு மட்டும் தான் தெரியும், அவளுக்கு தெரியுமா?
என்ன தெரியாத?
நான் பெருமையா சொல்லி வச்சுக்கிறேன். ஐயா என் எஜமா சரியான படி படிப்பாரு, நான் சொல்லி வச்சுக்கிறேன்.
ஆ
எனக்கு கத்துக்கிறது குறியா அவர் தான் நினைக்கிறேன்.
ஐயோ, பாவி தெரிஞ்சாதான் தெரியும் சொல்லுவேன்.
ஆமா. ஏய் கம்முரு, நான் சொல்ற மாதிரியே செய். S no நான் சொல்றது எஸ்னா எஸ்ன்னு, நோ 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 அது வார்த்தை மட்டும் கரெக்டாக பிடிச்சிக்கோ.
Yes no
நான் தப்பா பண்ணிட்டு போய் மானம் போயிட்டு நம்மளுக்கு புரியுதா?
yes
எஸ்னா yes yes, no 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 no.
yes no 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 okay
என்ன அம்மா நீ என்ன கேட்கணும் அதை கேட்கலாம்.
அப்படியா?
ஆமா, உங்க அம்மா உன்னை ஒருத்தனுக்கே பெத்தாளா?
சரி சரி. உங்க அம்மா உன்னை ஒருத்தர் தான் பெத்தாளா?
No no no.
no
ஐயா நான் பாட்டுக்கோ. No no.
No no என்ன சொல்றா?
நீ ஆம்பளையா பொம்பளையா?
நீ ஆம்பளையா இல்ல பொட்டையா?
Yes yes
yes
ஏய் இவன் ஊர்ல பத்து முட்டை துண்ணுவானா?
எஸ் தலையாட்ரா.
yes
ஏய் உன்னை இந்த கம்பெனிக்கு நாற்பதாயிரம் கொடுக்கணுமா?
எஸ் எஸ்.
ஏன் சொல்றா?
அட பாடுகள் தலையை தாட்டி.
ஏய் இவன் கூத்துக்கு வர சொல்லிட்டு போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவானா?
ஆ yes yes
yes
ஏய் எந்த வேஷம் வந்தாலும் இவன் ஒரே பாட்டு தான் பாடுவானா?
yes yes
ஏய் இவன் மாடெல்லாம் ஓட்டி போய் திருட்டு மாடெல்லாம் விற்பானா?
yes yes
ஏய் இவன் திருட்டு மாடு அடிக்கிறவனா?
yes yes.
ஏய் ஊரெல்லாம் கடை வாங்கிட்டு கதவு சாத்திட்டு ஓடிட்டு வேணா.
எஸ் எஸ்
எஸ்.
ஏய், இவன் பதினஞ்சு பொம்பளை கிட்ட உதவாங்கனானா?
சத்தியமா எஸ் எஸ்.
உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்ல குறிக்காட்சி கூட பத்துந்தானா?
தலையாட்டா பாடுகோல். எஸ் எஸ்.
ஏய் ஏண்டா நேத்து கூட ஆயிரம் ரூபாய் கடை வாங்கிட்டு ஓட்டானாடா பையன்.
ஐயோ, அவருக்கு இரநூறு எக்ஸ்ட்ரா வர வேணுமா? எஸ் எஸ்.
இவர் ஆடுற வேஷத்துக்கு.
ஆமா.
ஏய், இவரு முதல்ல பபுன் வேஷம் ஆடிந்தாரா?
எஸ் எஸ் சொல்றா. Yes yes yes
அதான் நான் தலையாட்ட உன்னடா பண்றது.
ஏய், அதுக்கு முன்னாடி பொம்பளை வேஷம் ஆடிந்தாரா?
yes yes
இவன் பிரபுக்கு கூட்டு குத்து வாங்கி துணுவானா?
yes. ஏய் எஸ் சொல்றா. Yes
இவன் சுத்தமான போறபாக்கு பையனா?
yes yes
இவன் ஒன்னா நம்பர் லோப்பரா?
yes yes.
வாயின் சாப்பாடு பொம்பளைங்களை கைப்பிடிச்சு தடிப்பானாடாவன்.
சத்தியமா எஸ் எஸ்.
ஏய், அந்த காலி பாட்டில பொறுக்கி ஒரு கிளாஸ்ல ஊத்தி அந்த சரக்கு குடிப்பானா?
ஆ எஸ்.
ஐயோ, நல்லா பேசுறாரு இங்கிலீஷ்.
எஜமா, சும்மா தட்டிக்கப்பா.
ஏய்
சும்மா சரியா பேசுற இங்கிலீஷ். ஆமா.
டேய், இப்ப எல்லாம் தெரிஞ்சிருந்தாக்கா சூர்யா, நான் உன் கூட வந்துருக்க மாட்டேன் சூர்யா.
ஓ ஆ ஓ அப்படியா?
அம்மா உன்னை ஒருத்தர் தான் பெத்தாளா?
டேய், நான் எங்க அம்மா
உங்க அம்மா ஒருத்தர் பார்த்தாளா?
உன்னை ஒருத்தர் தான் பெத்தாளா?
எஸ்.
எஸ் எஸ் சொல்றா.
அதான்டா பாவி சொல்றேன், எங்க அம்மா ஒருத்தர்
பெத்தாளா கட்டமே. எஸ் எஸ்.
பாவி, நீ தான் சொல்லி வந்த இங்கிலீஷ்.
அடப்பா, என்ன கேட்டாடியா?
என்ன கேட்டா?
உங்க அம்மா ஒருத்தர் பெத்தன்னா அது என்ன சொல்லிட்ட?
என்ன அது? எஸ் இல்லைண்ணா. நீ தான் என்ன சொன்ன?
எஸ்னியா? எஸ். ஆமா ஆமா, நான் சொல்ல பாடுகோடு.
ஐயோ, அப்படின்னா எங்க அம்மா பல பாவி வா.
என்ன
கம்பெனிக்கு கம்பெனிக்கு எவ்வளவு தரணும் நானு?
இது கம்பெனிக்கு நாற்பதாயிரம் தரணுமே.
டேய், எழுபத்தஞ்சாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் தரணும் அந்த கம்பெனி சிரிப்பு நாடகம் பண்ணோம்.
அது மட்டும் இல்ல, ஊர் ஊரா கம்பெனில போய் அட்வான்ஸ் வாங்கி ஓடுறேன். என்ன கதை?
யார் அது?
நீ தான் இந்த பாடு போடு.
ஐயோ, யாரா சொன்னீங்க?
ஐயோ, கம்பெனில சொல்லிக்கிறாங்க.
சொல்லிக்கிறாங்களா?
ஆமா,
டேய், கோயில் சாப்பிட்டு
அங்க இருக்கிற பாட்டிலாம் பொறிக்கிறீங்க, பொறிக்க ஊற்றி குடிக்கிறோமே.
பொறிக்க யார்? நானு?
அந்த கட்டிங் கட்டி லைட் லைட்டா லைட் லைட்டா ஊற்றி ஊற்றி குடி.
அடா பாவி, நான் குடிக்கிறதே கிடையாதுடா பாவி.
ஆடா புறம்போக்கு.
யார் போறோம் போக்க? யார் போறோம் போக்க? ஏய்,
ஏய், ஆமா, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த உடனே பிரபு மூத்திரத்தை வாங்கி குடிச்சு வந்திருப்பா.
ஆமா.
அடா பாவிங்கோ.
ஆ, குடிக்க மாட்டேன்.
ஏய் சாரியா.
டேய், உனக்கு இந்த இடத்துல வேலை இல்லடா சூர்யா, இந்த இடத்துல வேலை இல்லை சூர்யா.
ஓ வேலை கிடையாது. ஓ நான் போயிட்டுமா?
ஆமா.
அவ என்ன பண்ண போறா?
டேய், நாங்க ரெண்டு பேரும் ஆயிரம் இருக்கட்டும்,
அவ ஒரு ஐநூறு கொடுத்து நான் கிளம்பிடுறேன்.
காலையில காலையில தராரா பிரபு.
என்ன
டேய், இந்த இடத்துல உனக்கு வேலை ஆமா.
யார் இல்லையா? சரிதான்.
இதோ திருப்பணிவனத்தை சேர்ந்த தர்மராஜ் அவர்கள் எங்கள் செல்வி நாடு உத்திரமேரூர் செல்வி நாடக மன்றத்தில் பெட்டி வாசிக்கும் ஜேபி நகரை சேர்ந்த பிரபு ஆனந்தர் அவர்களுக்கும், மிருதங்க வாசிக்கும் மணவாளன் வாடாவூரை சேர்ந்த மணவாளர் அவர்களுக்கும் பொன்னாடை போத்தி வாழ்த்துகிறார். அத்தகைய நல்லுள்ளம் படைத்த அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
இது யாருக்காக கொடுத்தார்? ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை, ஊருக்காக கொடுத்தார்.
ஏய், என்ன தனிமையிலே ஐந்து கொண்டு வருகிறாயா?
ஐந்து கொண்டா? ஆமா ஆமா, என்ன யாருன்னு கேட்கிறாரா?
கண்ணீரோடு வருகிறாயே, என்ன? உண்மைதானே?
முதல்ல நீங்க யாரு, உங்களோட பேர் என்ன, எதற்காக இந்த இந்த இடத்துக்கு வந்தீங்க?
சிவசங்கராபுரி ஆட்சி புரியும் ஜெயவீரன் அதிவீரன் என்றால் இந்த ஈரேழு பதினான்கு லோகமும் தெரியும்.
சிவசங்கர் அப்படி யாரு? அப்படியா?
உண்மைதானே?
அரக்க கூட பதறா நீ.
ஆ.
சரி சரி, இங்க எதற்காக வந்த?
நீ தனிமையில் எதற்கு வந்தே?
அது தனி தனிமை நீங்க இருக்கிற கஷ்டத்தை நினைச்சு நான் அழுது கொண்டு வரேன்.
உன் கஷ்டம் என்ன? உன் கஷ்டத்தை ஒருத்தர் சொன்னாதானே நீங்கும்.
எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது, உங்ககிட்ட சொல்ல முடியாது.
சொல்ல சொல்ல முடியாத கட்டி பிடித்து ஒரு முத்தமாவது கொடு.
முடியாது.
ரோசா
என்னது கட்டி பிடித்து முத்தமா?
ஒரு முத்தமாவது கொடு.
ஆட செக் மூடுடா வாயே. அரக்க புத்தி அரை புத்தி என்று வச்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட தவறான செயலை செய்யறியே. ஒரு பெண்ணை நினைச்சா தங்கையாகவும் தாயாகவும் தமக்கையாகவும் நடக்க வேண்டும். எடுத்த உடனே நான் தாரமாக நடிக்கிற பொறுமை பொம்பளையா
தப்பா நினைக்காத, பொறம்போக்கு என்னைக்காத பட்டா ஆகும். பட்டா வந்து பொறம்போக்கு எப்பவும் ஆகாது.
நீ ஆவ.
ஆமா சாரு, சாரு சொல்றத கேளு. அழகான ஒரு ஆமா அழகான ஒரு கட்டி பிடித்து ஒரே ஒரு முத்தம்.
ஏய், நீ எத்தனை முறை எடுத்திருந்தாலும் உன்னுடைய இச்சைக்கு ஒரு போல நினைக்க முடியாது.
நாய்
அடி என்னடி ரக்கம்மா,
மச்சானை இருக்குதடி, அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு இடுக்கோ எண்ணத்தில் குலுக்குதடி, மாணிக்க சிவப்பு மச்சானை இருக்குதடி.
அடி என்னடி, அடி
சிவப்பை வந்தாடை இருக்குதடி.
ஏய், அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை, அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணிமாலை உன் கழுத்துக்கு பொருத்த மணி
எங்க ஊரு
பார்த்தாக்கா.